Hi, welcome to oru kathai sollunga channel. நான் கல்கத்தால இருந்து உங்க கலை பேசுறேன். இன்னைக்கு நான் ரொம்ப சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கதையை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வந்து கிறிஸ்மஸ் பத்தி தான். அந்த கிறிஸ்மஸ்ல யாரு யாருக்கு உதவி செஞ்சான்னு பார்ப்போம். கதைய ஆரம்பிக்கலாமா? மல்பெரி அப்படிங்கிற ஒரு சிட்டி இருந்துச்சாம். அதுல எல்லா குழந்தைங்களும் ரொம்ப ஜாலியா இருப்பாங்களாம். அவங்க காலையில ஸ்கூலுக்கு போவாங்க, அப்புறம் சாயந்தரம் வந்து விளையாடுவாங்க, அப்புறம் வந்து சாப்பிட்டு தூங்குவாங்க. அவங்களோட படிப்பும் சூப்பரா இருந்துச்சு. அவங்க விளையாட்டு ரொம்ப நல்லா விளையாடுவாங்களாம். ஆனா இந்த மொத்த பல்பரி சிட்டிலேயே ஒரே ஒரு பையனுக்கு மட்டும்தான் ரொம்ப சோகமா இருக்கும். அவன் பேரு தான் ஜோ. ஜோ வந்து ஒரு அனாதை ஆசிரமத்துல தான் இருப்பான். அவனுக்கு குடும்பம் இல்லை. அவன் டெய்லி ஐஸ்கிரீம் விற்று அவன் காசு சம்பாரிச்சிட்டு இருந்தான். அவனுக்கு 4 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். அவங்க பேரு ரோ, பெட்ரோ, மேரி, ஜெயின். இவங்க எல்லாரும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். இப்போ கிறிஸ்மஸ் வரப்போகுது. ஆனா இந்த கிறிஸ்மஸ்ல எல்லா குழந்தைங்களும் வந்து ஜோ கிட்ட கேட்டாங்களா, ஜோ இப்ப நீ வந்து எங்களுக்கு கிறிஸ்மஸ் ஐஸ்கிரீம் சரியா, லைக் ஸ்னோமேன், வெனிலா ஐஸ்கிரீம்ல வந்து ஸ்னோமேன், அப்புறம் கொஞ்சம் சாண்டா கிளாஸ் வந்து ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் வச்சு செய்றியா, நான் சூப்பராக இருக்கும். அப்போ ஜோ ரொம்ப சோகமாக இருந்தான். அப்போ எல்லாரும் கேட்டாங்க, நாங்கள் என்ன ஏதாச்சும் தப்பாக உங்ககிட்ட சொல்லிட்டோமா, நீ இவ்வளோ சோகமாக இருக்க? ஆனால் ஜோ அந்த உண்மையை சொல்ல முடியாமல் இருந்தான். அவன் யார்கிட்ட தான் இந்த உண்மையை சொல்ல முடியும்? தட் அவன் ஒரு அனாதை ஆசிரமத்தில் இருப்பான். அவன் கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் ரொம்ப சோகமாக இருப்பான். ஏன்னா அனாதை ஆசிரமத்தில் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. அப்போ அவனுக்கு கிறிஸ்மஸ் ஓட சாண்டா கிளாஸ், கிறிஸ்மஸ் கேரல்ஸ், அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் அவன் கனவுகளில் மட்டும்தான் வருமே தவிர நிஜத்துல அவன் எப்பவுமே பார்த்ததே இல்லை. அதை அவனால அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லவே முடியல. அப்போ எல்லாரும் இதை வந்து கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்க. அவன் ஒரு அனாதை ஆசிரமத்துலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு குடும்பம் கூட இல்லை, அவன் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண மாட்டான். அப்போ அவன்கிட்ட இதெல்லாம் முடியாதுல்ல. அப்போ எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. வந்து எல்லாரும் நினச்சாங்களாம், இவனுக்கு வந்து நம்ம கிறிஸ்மஸை வந்து இந்த கிறிஸ்மஸ்ல எப்படி நடக்கும், அப்புறம் எல்லாத்தையும் நம்ம காட்டணும் அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்களாம். அப்ப அவங்க ஒரு ஐடியா வந்து எல்லாரும் பேசிக்கிட்டாங்களாம். அன்னைக்கு கிறிஸ்மஸ் ஈவ் அன்னைக்கு என்னாச்சு, எல்லாரும் வந்து கேரல்ஸ்லாம் பாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீஸ்ல வந்து நிறையா இந்த பொருட்கள்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து ஜோ பார்த்துட்டு இருந்தான். ஆனா அவனால இதெல்லாம் அனுபவிக்க முடியுமா? முடியாது. அப்ப குழந்தைங்களும் வரல ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு. ஐயோ, இன்னைக்கு குழந்தைங்க வேற ஐஸ்கிரீம் சாப்பிட வரலையே, இப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னு ஜோ நினைச்சானா. அப்ப ஜோ ரொம்ப சோகமா, சரி இன்னைக்கு எந்த ஐஸ்கிரீமும் விற்காது அப்படின்னு அனாதை ஆசிரமத்துல போற சமயத்துல தான் அங்கிருந்து பெட்ரோ வந்து, வா வா, இன்னைக்கு கிறிஸ்மஸ் ஈவ்னால நீ வந்து என்னோட வீட்டுக்கு வா, நான் உனக்கு என் கிறிஸ்மஸ் ட்ரீயை காட்டுறேன் அப்படின்னு கிறிஸ்மஸ் ட்ரீயை காட்டினா. அப்புறம் ஜீசஸ் வந்து அந்த பிறக்கிற அந்த சீனை வந்து காட்டினா. அது ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. அப்ப எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்களாம். சொல்லிட்டு இப்ப ராத்திரி ஆயிடுச்சு, இப்ப நம்ம போய் படுத்தாதான் சாண்டா கிளாஸ் வந்து நம்ம சிம்னில இருந்து கிஃப்ட் போடுவாங்க, அப்ப அதை வந்து நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்னு ஜோ கேட்டானா. அப்ப பெட்ரோ சொன்னா, ஆஹா பார்க்க கூடாது, சாண்டா நம்ம தூங்கும் போது மட்டும்தான் வருவாங்க, ஆனா நம்ம முழிச்சிருந்தா சாண்டா வரமாட்டாங்க. அப்ப ஜோ அதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டான். அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு தூங்குனாங்க. தூங்குனதுக்கு அப்புறம் காலையில எந்திரிச்சு பார்த்தா பெட்ரோவோட பேக்ல நிறைய கிஃப்ட் தெரிஞ்சிச்சு. அவன் தொடர்ந்து பார்த்தா அதுல ஒரு வாட்ச் இருந்துச்சு. அவன் ஏ அப்படின்னு சொன்னான், நான் சாண்டா கிட்ட கேட்ட வாட்ச் எனக்கு கிடைச்சிருச்சு. அப்ப பெட்ரோ சொன்னா, ஜோ உன்னோட பேக்ல நீ பாரு, நான் என் பேக்கா, என் பேக் இல்லையே, இருந்தா உன்கிட்ட இருக்கிற பேக் தான் உன் பேக். ஆ என்னோடதான் அப்படின்னு அவன் அந்த திறந்து பார்த்தா ஒரு விளையாட்டு பொருள் இருந்துச்சு. அவன் சொன்னான், பெட்ரோ இன்னைக்கு தான் முத முத ஒரு விளையாட்டு பொருளை பார்க்குறேன், என்னோட ஆசிரமத்துலலாம் விளையாட்டு பொருளே இருக்காது. அப்ப பெட்ரோ சொன்னா, சரி இப்பதான் கிடச்சிருக்கு, வா சந்தோஷமா இருக்கலாம், நான் உன்கிட்ட இருக்கிற பெரிய கிஃப்டே உன் ஃப்ரெண்ட்ஸ் தான். அப்ப ஜோ அண்ட் பெட்ரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப பெட்ரோ சொன்னா, பாத்தியா ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னோடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. அப்ப எல்லாரும் எங்களுக்கு எல்லாருக்கும் விளையாட்டு பொருள் கிடச்சிருக்கு, ஆனா பெட்ரோவை தவிர, ஏன்னா அவனுக்கு ஒரு வாட்ச் கிடச்சிருக்கு. அப்ப எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அப்பதான் பெட்ரோட அம்மா வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஜோ அண்ட் பெட்ரோ அப்புறம் மற்ற எல்லா குழந்தைங்களா, இப்போ ஒரு பார்ட்டி இருக்கு, நம்ம போய் ஆகணும். அப்போ பார்ட்டியா அப்படின்னு எல்லாரும் போய் பார்ட்டியில் என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் அங்கே ஃப்ரெண்ட்ஸில் இருக்கிற ஒரு டீமில் ஒருத்தி சொன்னா, இன்னைக்கு என் வீட்லேயும் பார்ட்டி ஆரம்பிக்க போகுது, நீங்கள் வாங்களேன் அப்படின்னு எல்லாரும் போனாங்க. அதில் வந்து கிறிஸ்மஸ் கேரல்ஸ், நல்ல குட் ஃபுட்டு, அப்புறம் எல்லாரும் டான்ஸ் பண்ணாங்க. ஜோ கூட டான்ஸ் ஆடினா. அப்புறம் எல்லாரும் ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ப்ரேயர் பண்ணாங்க. அப்போதான் ஜோ சொன்னா, வாவ், இன்னைக்கு தான் ஒரு பெஸ்ட் கிறிஸ்மஸ். நான் எப்பவுமே கிறிஸ்மஸ் கொண்டாடினதே இல்லை, வெறும் என் ட்ரீம்ஸில் மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் மொத மொத நான் பார்த்துருக்கேன் அப்படின்னோடனே, ஓகே வா இப்போ விளையாடலாம் அப்படின்னு எல்லாரும் ஸ்னோ பால்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஸ்னோமேன் பண்ணாங்க. அப்புறம் நிறைய டாய்ஸ் பண்ணாங்க. அப்புறம் அங்கே வந்து விளையாண்டாங்க. அப்புறம் எல்லாரும் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் பெட்ரோ அவனோட வீட்டுக்கும் ஜோ அவனோட ஆசிரமத்துக்கும் போயிட்டான். போனதுக்கப்புறம் பெட்ரோட அம்மா அப்பா வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஜோ வந்து தத்தெடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்போதான் ஜோ சொன்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. குழந்தைங்களா, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்னைக்கு ஒரு ஆரியமணி செக்ஷன் என்னன்னா,
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்களுக்கு ரொம்ப நாள் வாழக்கூடிய ஒரு விலங்கு பேர் தெரியுமா? அதுதான் நம்மளுடைய ஆமை. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒட்டகம்தான் தண்ணி இல்லாமல் நிறைய நாள் வாழும். ஆனால் அதை விட நிறைய நாள் தண்ணி குடிக்காத விலங்கு பேர் உங்களுக்கு தெரியுமா? அதுதான் நம்மளுடைய எலி.
பாய், நன்றி, வணக்கம்.